நஹ்மது நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். மிகச் சிறப்பான ஒரு நல்லிணக்க விழா, மீலாது விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பேசுவதற்காக நாமெல்லாம் ஆவலாக கேட்பதற்காக வேண்டி வருகை தந்திருக்கிறோம். பேசுவதற்காக வேண்டி விருந்தாளிகள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கான மேடை இது. எனவே என்னுடைய நேரத்தை நான் சுருக்கமாகவே முடித்துக் கொள்கிறேன். நாம் ஒருவர் மற்றவரை சந்திக்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகமன் சலாம் சொல்ல சொன்னார்கள். நல்லிணக்கத்தை, சமாதானத்தை, அமைதியை, அன்பை, சாந்தியை விரும்புகிற போதிக்கிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலக மானிட சமூகத்திற்கு அதைத்தான் முதன்மையாக போதித்தார்கள். எனவேதான் அஸ்ஸலாமு அலைக்கும், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்க்கிற போது சாந்தியும் சமாதானமும் அமைதியும் உங்கள் மீது உண்டாகட்டும் என்று அவருக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள். அவர் மறுபடி இவருக்கு சலாம் சொல்லுகிறார். வ அலைக்கும் சலாம், உங்களின் மீதும் சாந்தியும் சமாதானமும் அமைதியும் உண்டாகட்டும் நிலவட்டும் என்பதாக சொல்கிறார். இந்த உலகத்தில் அமைதியையும் சாந்தியையும் நல்லிணக்கத்தையும் விரும்புகிற போதிக்கிற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலைகளிலும் மன்னிப்பையும் அன்பையும் மட்டுமே விரும்பினார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்றை என்னால் உறுதியாக சப்தமாக சொல்ல முடியும், ஃபத்தஹ மக்கா, மக்கா வெற்றியினுடைய நேரம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அந்த தோழர்களையும் எவ்வளவோ தொல்லைகளை கொடுத்தார்கள் அந்த மக்கத்து மக்கள். அந்த நேரத்தில் வெற்றி வாகை சூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் திரளாக அந்த படையோடு வருகிற அந்த நேரத்தில், அந்த சமயத்தில் ஒரு தோழர் சொன்னார் இப்படி, அல் யௌம யௌமுல் மல்ஹமா, இன்றைய நாள் இன்றைய தினம், இன்றைய தினம் பழிவாங்கக்கூடிய நாள் என்பதாக சொன்னார். அல் யௌம யௌமுல் மல்ஹமா, இன்றைய நாள் இன்றைய தினம் பழிவாங்கக்கூடிய நாள் என்பதாக சொன்ன அந்த வார்த்தை பக்கத்தில் வருகிற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதில் விழுந்து விட்டது. உடனே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரை கண்டித்தார்கள், அந்த இஸ்லாமியரை கண்டித்தார்கள். யார் சொன்னது? அல் யௌம யௌமுல் மல்ஹமா, இன்றைய நாள் பழிவாங்கக்கூடிய நாள் என்று யார் சொன்னது? இல்லை இல்லை, அல் யௌம யௌமுல் மர்ஹமா, அல் யௌம யௌமுல் மர்ஹமா, இன்றைய நாள் இன்றைய தினம் இரக்கத்திற்குரிய நாள், சமாதானத்திற்குரிய நாள், நல்லிணக்கத்திற்குரிய நாள், அன்பை வெளிப்படுத்துகிற நாள், எல்லா மக்களையும் மன்னிக்கிற நாள் என்பதாக சொல்லி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கத்து மக்கள் இவர்களை எதிர்த்த அனைத்து மக்களையும் மன்னித்தார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் சாந்தியையும் சமாதானத்தையும் அன்பையும் போதித்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியில் நம்முடைய மார்க்கம் இருக்கிறது என்கிற போது, உலகத்தினுடைய எல்லா மக்களும் அந்த வழியை பின்பற்றி நடக்கிற போது அது அமைதியான உலகமாக, இந்த உலகமே இன்றைக்கு அமைதி வேண்டும், அமைதி வேண்டும் என்பதாக எதிர்பார்த்து நிற்கிறது. இந்த செப்டம்பர் மாசத்தின் 21ஆம் தேதி அமைதிக்கான நாளாக கொண்டாடப்படுகிறது. அந்த நாள், அந்த அமைதி இந்த உலகம் முழுவதும் நிலவ வேண்டும் என்று சொன்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமய நல்லிணக்கத்தை, அமைதியை விரும்பினார்கள். அது எல்லா மக்களிடத்திலும் வர வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற கூட்டங்கள் நடைபெறுகிறது. அல்லாஹு தாலா இந்த கூட்டத்தை வெற்றியானதாக ஆக்கி தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.